Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பாருங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக இருக்குது. கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த மாதத்துல தான் பார்த்தோம்னா பரணி தீபம், திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இது எதுக்காக செய்யணும், என்ன மாதிரி வழிபாட்டு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பரணி தீபம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமுங்க. ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக பரணி தீபம் அப்படிங்கிறது ஏற்றியே ஆகணும். ஆமாம், வீட்டில் சுபிட்சம் அதிகரிக்க குலதெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திருக்கள் சாபம் நீங்க, அது இல்லைங்க இன்னமும் கூடுதலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லட்சுமி கடாட்சம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது இந்த பரணி தீபம். அடுத்து திருவண்ணாமலை தீபம் பார்க்கறது அப்படிங்கிறது அனைத்திற்குமே ரொம்ப மிகவும் உகந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் திருவண்ணாமலை தீபம். அப்போ திரு அண்ணாமலையார் வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இதே காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் இந்த மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கையில் பார்த்துங்க, கிரக மாற்றத்தில் மிக முக்கியமான கிரக மாற்றம் அப்படிங்கிறது சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த மாசத்திலே அடைகிறார். சனியை பார்த்து பயப்படாதவங்க ஆளே இல்லை சனி பகவானை பார்த்து. ஸோ அவரோட வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இரண்டாவது சுக்கிர பகவான். ஒரு வீடு, வண்டி, வாகனம், யோகம், பணம், அதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக நீசகதியில் இருந்தவர் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய இவர் இரண்டாம் காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துக்கு மாற்றமடைகிறார். அப்போ இந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருளாதாரம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள், வீடு மனை யோகம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப பிரச்சனைகள், பண பிரச்சனைகள்லாம் எப்படி இது சரியாக போகுது, இவ்வளவு நாளாக எப்படி இருந்தது, இனி எப்படி சரியாக போகுது, இந்த மாற்றம் என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. மிகவும் முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா கிரகங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்ச பலத்தில் இருக்கிறாங்க. குரு பகவான் ஒரு பக்கம் ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று வக்ரவத்தில் இருக்கிறார். அடுத்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு, செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட முக்கியமான கிரகங்கள், முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி முழுமையான ஒரு விஷயம் நட்சத்திர பலன்களோடு இப்போ நம்ம பார்ப்போம். மகரம் ராசி காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசி மகரம் ராசி. சனி பகவானின் ஆதிக்கம் அப்படிங்கிறது நிறைய இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்ட ராசி மகரம் ராசி. எந்த தொழில், எந்த வேலை, எது சார்ந்த முயற்சியாக இருந்தாலும் அது சார்ந்த விஷயத்தில் ஒரு கூடுதல் தகவலோட அது சார்ந்த அனுபவம், அது சார்ந்த தெளிவு இல்லாமல் நீங்கள் இறங்க மாட்டீங்க.
அந்த அளவுக்கு மிகவும் தெளிவானவர்கள் மகர ராசி அன்பர்கள். மகர ராசியை பொறுத்தவகையில் தொழில் செய்யணும், நல்ல வருமானம் எடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது எப்போதுமே மனதில் ஒரு எண்ண ஓட்டம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். சனி பகவானின் ஆதிக்கம் இருக்கிறதுனால தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு மகர ராசிக்கு நல்லா இருக்கு. மகர ராசியை பொறுத்த வகையில் ஏழரை சனி அப்படிங்கிறதெல்லாம் முடிஞ்சிருச்சு. குருவின் பார்வை இல்லாமல் இருந்தது. இப்போ அதிசார பயிற்சி குரு, உச்சம் பெற்ற குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. மிகப்பெரிய சிறப்பு ஏற்பட்டிருக்கு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, குரு பகவான் வக்ரகதி நிலையிலிருந்து பார்க்குறார். வக்ரகதி நிலையிலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இந்த பார்வை பலன் அப்படிங்கிறது ஒன்றே போதும் உங்களோட உயர்வை தீர்மானிக்க. இவ்வளவு நாளாக ரொம்ப சிரமப்பட்டீங்க மகர ராசி அன்பர்கள். பல்வேறு விதமான மனக்குழப்பம், எதிர்பாராத சூழ்நிலைகள், எதையுமே வந்து சரி செய்ய முடியல. உறவுகளில் ஒரே சண்டை சச்சரவு பிரச்சனை, எடுத்த காரியங்கள் எடுத்த மாதிரி முடிக்க முடியல, ஒரே கன்ஃபியூஷன், குழப்பம். வேலை தொழில்களில் சரியான வருமானம் இல்லை, வேலை தொழில்களில் சரியான வருமானம் இல்லை, எதிர்பார்த்தளவு வருமானம் இல்லை, எதிர்பார்த்தளவு வருமானம் இல்லை. அப்போ வருமான பற்றாக்குறை, தொழில் சரியாக நடக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம், உறவுகளில் மனஸ்தாபங்கள், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை அதெல்லாம் இருந்துச்சு இல்லையா? அது அனைத்துமே சரியாகக்கூடிய நல்ல காலகட்டம், நல்ல தருணம் உருவாயிருக்கு. அடுத்து பாருங்க, முயற்சிகளில் தடை. எந்த முயற்சி எடுத்தாலும் ஒரே தடையாக இருக்குது, ஒரே தடை, தாமதம், பிரச்சனை இப்படிதான் இருக்குது. இது எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பை இந்த கிரக மாற்றங்கள் கொடுக்குது. உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, செவ்வாயோட ஆட்சி பலம் பெற்ற செவ்வாயோடு இருக்கிறாரு. அப்போ கண்டிப்பாக உங்களுடைய அமைப்புக்கு இடம், வீடு, பூமி சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடியும். அது சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் ரொம்ப சாதகமாக முடியும். தொழிலில் ஏகப்பட்ட முதலீடு செஞ்சுருக்கோம். தொழிலில் போதிய அளவு பார்த்தீங்கன்னாக்க வருமானம் அல்ல, லாபம் அல்ல அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்துச்சு இல்லையா? இந்த மாதத்தில் அதற்கான முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக கை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்து திருமண பாக்கியம். போன வருஷம் இருந்த குரு பெயர்ச்சியில், குரு பார்வையில், குருவின் நோக்கத்தில் திருமணம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திருமணத்திற்கான முயற்சி எடுத்து திருமணம் வரன் அமையலை அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குருவின் அதிசார குரு பயிற்சியால் கண்டிப்பாக உங்களுக்கு வரன் அமையும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நடந்தேறக்கூடிய நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மகர ராசியை பொறுத்த வகையில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் மகர ராசி என்பவர்கள் கவனிக்கணும். என்னன்னா, அதிகப்படியான பேச்சு, அதிகப்படியான விஷயங்கள் குடும்பத்தில் அப்படிங்கிறது தேவையில்லாத குழப்பங்களை உருவாக்கும். தேவையில்லாத பேச்சு, அதே போல் தேவையில்லாமல் அதிகப்படியான ஏதாவது செலவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தவிர்க்க முடியாமல் வந்து போகும். இந்த காலகட்டம் அப்படின்னு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குன்னு பார்த்துட்டு பலனடுங்க. இதுவரை நம்ம பார்த்த எல்லாம் பார்த்தீங்கன்னா ராசி அடிப்படையில் கோச்சார பொது பலன்கள், கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கோச்சார பொது பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் ஒவ்வொரு நட்சத்திரம் அப்படிங்கிறதும் அதே நேரத்தில் லக்கணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துக்கணும். பார்த்தா தான் நமக்கு ஒரு நல்ல டீட்டெயில்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும், எதில் வந்து கொஞ்சம் பொறுமையை கையாளலாம் அப்படிங்கிறதை பற்றிலாம் நீங்கள் ஒரு தெளிவு எடுத்துக்க முடியும். அந்த வகையில் இப்போ பார்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன மாதிரி தசாபுத்தி நடக்குது, அதாவது ராகு கேதுக்கள் பாம்பு கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, இல்லை நீசம் உச்சம் பெற்ற கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, அப்போ கிரக அமைப்புகள் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் ஸ்தானபலம் பெற்று இப்போ தசாபுத்தியை நடத்துதோ அது ரொம்ப முக்கிய வலிமை அப்படிங்கிறதும் அது சார்ந்த விஷயங்கள் வைப்ரேஷன் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கும். அந்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. குடும்ப பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், பணப்பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், வருமானம் இது சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்கும் ஒரு தெளிவான பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் எடுத்துக்க முடியும்.